அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் முகமது அம்ஜத், அத்தா பெயர் ஜாகீர் ஹுசேன், அம்மா பெயர் யாஸ்மின் பேகம், வயது முப்பது, படிப்பு பிஇ சிவில் இன்ஜினியர், வேலை ஓன் பிசினஸ், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் அறந்தாங்கி. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மணமகன் பெயர் ரின்சாத், அத்தா பெயர் அப்துல் பாரி, அம்மா பெயர் சுலேகா, வயது முப்பது, படிப்பு டிப்ளமா, வேலை காலேஜ் ப்ராஜெக்ட் ஒர்க், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மணமகன் பெயர் முகமது இம்ரான் ஷா, அத்தா பெயர் ராஜா மைதீன், அம்மா பெயர் ஆயிஷா பேகம், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிஏ இங்கிலீஷ், வேலை ஆட்டோ டிரைவர் ஓன், வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது ஷேக் அப்துல்லா, அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் சாரா அமால், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை சர்வீஸ் இன்ஜினியர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. மணமகன் பெயர் சையது இஸ்மாயில், அத்தா பெயர் சிராஜுதீன், அம்மா பெயர் வஹிதா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ சிவில், வேலை டெக்ஸ்டைல் பிசினஸ், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு பத்து. மணமகள் பெயர் நஃபிகா ஆஸ்மி, அத்தா பெயர் சம்சுதீன், அம்மா பெயர் மீரா பீவி, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி மேக்ஸ், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு இருபத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜெசிமா, அத்தா பெயர் ஜகவர்தீன், அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், வேலை சிடிபி இன் சிஆர்ஓ, வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு முதல் முப்பது வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த I T company engineer bank வேலையில் உள்ள மணமகன் வேண்டும்.
பதிவு எண் பிஎன்எம் இருநூறு நாற்பது. மணமகள் பெயர் நஜிமா பானு, அத்தா பெயர் அப்துல் நாசர், அம்மா பெயர் பதவியா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை போஸ்டல் டிபார்ட்மெண்ட் பிபிஎம், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு நாற்பத்தி ஐந்து. மணமகள் பெயர் ரஹ்னா பர்வீன், அத்தா பெயர் அப்துல்லா, அம்மா பெயர் ரெஜியா பேகம், வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிஏ எம்ஏ செகண்ட் இயர், வேலை ஏர்டெல் கம்பெனி, வருமானம் பத்தாயிரம், இருப்பிடம் கோயமுத்தூர். எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு அறுபத்தி எட்டு. மணமகள் பெயர் ரிஃபானா பர்வீன், அத்தா பெயர் அலி அக்பர், அம்மா பெயர் சலிமா ராணி, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் எம்சிஏ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு நாற்பத்தி மூணு. மணமகன் பெயர் தேகு சாதிக், அத்தா பெயர் முகமது யூசுப், அம்மா பெயர் கமருனிஷா, வயது நாற்பத்தி ரெண்டு, படிப்பு டென்த், வேலை ஓன் பிசினஸ், வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் எயித் டென்த் படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு ஐம்பத்தி ஒன்று. மணமகன் பெயர் அப்துல் ரஹ்மான், அத்தா பெயர் அப்துல் அஜீஸ், அம்மா பெயர் சகிலா பானு, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளமோ பிஏ இங்கிலீஷ், வேலை ஓன் பிசினஸ், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு ஐம்பத்தி மூணு. மணமகன் பெயர் பக்ருதீன், அத்தா பெயர் சுல்தான் மந்திரி, அம்மா பெயர் சாரா பேகம், வயது முப்பது, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை அக்கௌண்டன்ட், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு ஐம்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் காஜா மைதீன், அத்தா பெயர் அப்துல்லா, அம்மா பெயர் ஆயிஷா, வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு டென்த், வேலை சேல்ஸ் மேனேஜர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருநூறு ஐம்பத்தி அஞ்சு. மணமகன் பெயர் காதர் ஷா, அத்தா பெயர் ராஜா மைதீன், அம்மா பெயர் மெகர்ஜா பேகம், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளமோ மொபைல் சர்வீஸ், வேலை கார்மெண்ட் சூப்பர்வைசர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் இருபது இருநூத்தி எழுபத்தி நாலு. மணமகள் பெயர் அஃப்ரின் மர்சுகா, அத்தா பெயர் அன்வர் அலி, அம்மா பெயர் மதினா பேகம், வயது முப்பது, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த government I T company own business செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.
பதிவு எண் பிஎன்எம் இருபது இருநூத்தி தொண்ணூற்றி மூணு. மணமகள் பெயர் சஃப்ரீனா, அத்தா பெயர் ஜாபர் அலி, அம்மா பெயர் சாஜிதா, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு ஆலிமா டிப்ளமா, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபது முந்நூற்றி இருபத்தி மூணு. மணமகள் பெயர் பானு, அத்தா பெயர் முகமது முத்து, அம்மா பெயர் தாஹிரா பானு, வயது முப்பது, படிப்பு பிடெக், வேலை எஃப்எஸ்ஓ ஆஃபீஸர் கவர்மெண்ட், வருமானம் அறுபதாயிரம், இருப்பிடம் கோயமுத்தூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபது முந்நூற்றி ஐம்பது. மணமகள் பெயர் ஆஷத்துல் ஆகிலா, அத்தா பெயர் முகமது ஜாகீர் ஹுசேன், அம்மா பெயர் சாஜிதா பர்வீன், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஎஸ்சி பயோடெக் முபாலிகா, இருப்பிடம் பெரம்பலூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபது முந்நூற்றி எண்பது. மணமகள் பெயர் பதருல் ஆயிஷா, அத்தா பெயர் ஜெயினுல் ஆப்தீன்.